ஆதாம் ஏவாள் வந்து பழத்தை சாப்பிட்டதுனாலதான் இந்த உலகமே உண்டாச்சு.
சரி
அவங்க சாப்பிடலன்னா உலகமே வந்திருக்காது. அப்படி இருக்கும்போது ஏன் பழத்தை சாப்பிடக்கூடாதுன்னு கடவுள் சொன்னாரு?
சரி, ரைட்.
பைபிள்ல இருக்கு, குரான்லயே இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
நான் சொல்றேன், நீங்க கேள்வி மட்டும் கேளுங்க. ஐயா அவர்கள் கேட்கிறது, ஆதாம் ஏவாள் பழத்தை சாப்பிட்டதுனாலதான் இந்த உலகம் உண்டாயிடுச்சு, அப்ப கடவுளுக்கு வந்து உலகம் உண்டாகிறதே பிடிக்கலையா மாதிரி ஒரு கேள்வி கேட்கிறார். அவர் சொல்லுகின்ற கருத்து குரானிலே இல்லை. இந்த உலகம் தோன்றிய விஷயம், மனிதன் தோன்றிய வரலாற்றை பற்றி திருமறை சொல்லுகிற போது ஆதத்தையும் ஹவ்வா ஏவாளையும் இறைவன் படைத்தார். படைத்து சுவனத்திலே உள்ள ஒரு மரத்தை காட்டி, இந்த மரத்தின் பக்கம் நீங்கள் நெருங்காதீர்கள். மரம் தான் சொல்லியிருக்கு, பழம் சொல்லல. இந்த மரத்தின் பக்கம் நீங்கள் நெருங்காதீர்கள் என்று சொன்னார். ஆனால் சாத்தான், ஷைத்தான் அவரிடத்திலே ஒரு ஊசலாட்டத்தை ஏற்படுத்தி அந்த மரத்தை நெருங்கும்படியாக செய்தான். அதனுடைய விளைவாக இறைவன் சொன்னான், நீங்கள் இருவரும் பூமிக்கு சென்று விடுங்கள் என்று சொல்லி அவர்களை பூமிக்கு அனுப்பினான். ஆதம் தன்னுடைய தவறை உணர்ந்து கொண்டார். இறைவன் கற்றுக் கொடுத்த சில வார்த்தைகளை கொண்டு இறைவனிடத்திலே மன்னிப்பு கோரினார். அத்தோடு பூமிக்கு வந்துவிட்டார். இதுதான் இஸ்லாத்தில் சொல்லப்பட்டிருக்கிற கருத்து. இந்த கருத்துல நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய உண்மைகள் என்னவென்று சொன்னால், பழம் திண்டதுனாலதான் உலகம் உண்டாகிற கருத்து இஸ்லாத்துல இல்லை. உலகம் ஏற்கனவே இருக்கு, ஏற்கனவே உலகம் இருக்கு. மனிதனை படைத்து ஒரு சோதனை வைக்கிறான் இறைவன். ஒரு சோதனை வைத்து இறைவனுடைய கட்டளைக்கு இவன் கீழ்ப்படுகிறானா இல்லையா என்று பார்ப்பதற்காக ஒரு சோதனை. ஆனால் மனிதன் சொர்க்கத்தையே கொண்டு காட்டினாலும் கூட அவன் அந்த சோதனையிலே தோல்வியுற்று விடுகிறான். அதைத்தான் அது காட்டுகிறது. இவ்வளவு பெரிய சொர்க்கத்தையே காட்டினால் கூட மனிதன் பாவம் செய்யக்கூடிய இயல்பு படைத்தவன் தான் என்பதை அந்த சம்பவம் சுட்டி காட்டுகிறது. இன்னொன்று, பெண் தான் அந்த பாவத்தை தூண்டினாள் என்று ஒரு கருத்து உண்டு. இந்த பொம்பளை தூண்டி விட்டு தான் அந்த ஆதாம் தப்பு பண்ணார். ஆக பாவங்களுக்கெல்லாம் அடிப்படை பெண்கள் தான். பெண்கள் பிரசவ வேதனை அனுபவிப்பதே அதன் அடிப்படையில் தான் என்ற கருத்துக்கள் எல்லாம் உண்டு. இஸ்லாம் சொல்லுது, ரெண்டு பேருமே தப்பு செஞ்சான். இவனும் தப்பு செஞ்சான், அந்த அம்மாவும் தப்பு பண்ணாங்க, இவரும் தப்பு பண்ணாங்க. பாவத்துக்கு ரெண்டு பேருமே பொறுப்பு. அதுவும் அந்த நிகழ்ச்சியிலே நமக்கு தெரிகிறது. மூன்றாவது, ஆதம் தவறு செய்தார், அந்த தவறுக்கு மன்னிப்பு கோரினார். இறைவன் அந்த பாவத்தை மன்னித்து விட்டான். விவகாரம் அத்தோடு முடிந்தது.
அவர் செய்த பாவம் முழு மனித இனத்தின் மீதும் படுகிறது. ஒரிஜினல் சின், ஆதி பாவம் என்ற கருத்தை இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளவில்லை. யார் பாவம் செய்தாரோ அவன்தான் பாவத்துக்கு பொறுப்பு. பாவம் செய்தாலே பரிகாரம் தேட வேண்டும். ஆதம் பாவம் செய்தார், பரிகாரம் தேடினார், இறைவன் மன்னித்தான், விவகாரம் முடிந்துவிட்டது. அவர் செய்த பாவம் முழு இனத்தின் மீதும் பாவம் படுகிறது என்ற கருத்தை இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏனென்றால் இஸ்லாமிய கருத்து வலா தஸிரு வாசிரத்துன் விஸ்ர உக்ரா, ஒருவனுடைய பாவத்தை இன்னொருவன் சுமக்க மாட்டான். அவரவர் சுமை அவரவர் முதுகில். ஆக இவன் செஞ்ச பாவத்துக்கு இவன் தான் பொறுப்பு, அவன் செஞ்ச பாவத்துக்கு அவன் தான் பொறுப்பு, அவன் பாவத்துக்கு கொண்டு இவன் மேல கொண்டு போடுறது, இவன் பாவத்துக்காக யாரோ கழுவுவது என்ற கருத்துக்கு இஸ்லாத்தில் இடமில்லை. ஆக இஸ்லாம் இதிலே ஒரு தெளிவான ஒரு கருத்தை கொண்டிருக்கிறது. இதிலே வேற தவறாக புரிந்து கொள்வதற்கு இதில் ஒன்றுமில்லை என்பதை நான் இங்கே தெளிவுபடுத்த விரும்புகிறேன்.